அப்பரே ஞானபண்டிதா பொன்ன நம்பி தான் கடைய திறக்கறேன் இன்னைக்கு ஓஹோன்னு வியாபாரம் நடக்கணுமாப்பா ஏன்டா இது நியாயமா கடைய திறக்கும் போது பட்டையா நாமத்து போட்டு வந்து நிக்கிறீங்க இந்த கடை விளங்குறதுதான் போ சந்தோஷா விச்சு கூட மிச்சே பாடுவா வயிற்று கலப்புறானுங்க கிளப்புறானுங்க எனக்கு பிடிக்காதுங்கிறது சந்தைக்கு வேற போகணும் இந்த மண்டையின வேற காணும் பத்து பைசா போயிட்டு தாங்கன்னு ஆமா பத்தாயிரம் ரூபாய் வியாபாரம் பண்றான் இதெல்லாம் உனக்கு நல்லா இருக்காடா பத்து பைசா பீடி இந்தா எடுத்துட்டு பாண்ண கொஞ்சம் தீப்பிட்டு கொடுங்கண்ணே இன்னும் நீ போகலையா இந்த இனிமே இந்த கடை பக்கம் வந்த உன் வியாபாரமே வேண்டாம் ஒரு ரோடா கொடுக்கணும் சோடாவா எதுக்கு வீடிக்கலாம் கீழே இருக்கிறியா என்னத்த திண்ண செத்த நாயக தின்னு புட்டியா கிட்ட வந்தாலே இந்த நாத்த நாருது இந்தா எடுத்துட்டு ஓடி போயிருக்காரு ஓடி நடக்கம் நடக்கட்டு மீறி நீங்க மளிகை கடைக்கு வேலைக்கு வரீங்க என்ன கலெக்ட் பண்ணி வாங்க பாக்கறீங்க அது வந்து என்ன வந்து என்ன நோண்டுங்க நீ சந்தை போறது தெரியுமாமா அப்புறம் என்ன லேட் வர நீங்க தான வளகாம போவீங்க என்ன நாங்க தான நோக தான கூட கூட பேசிட்டு இருக்க ஹ பணம் கம்மியா இருக்கே போனதா சந்தைக்கு போவனே ஒரு 500 ரூபாய் பணம் கை மாத்தா கொடு செங்கிட்ட வேடி அருவா அதானே உங்க போய் நான் கேட்டேன் பாரு நீ என்னைக்கு கை மாத்து கொடுத்திருக்கே நீ கை மாத்த விவகாரமே வேறையாச்சு வாஜியாரு போறாரு கவர்மெண்ட் சம்பளக்காரரு அவர்கிட்ட கேட்கலாம் ஏற்கனவே நம்ம கை மாத்த ஐநூறுபா ஒரு கிட்ட வாங்கி இருக்கல பாத்தியாரா வெத்தனை விடுங்க ஏதாவது ஒரு பெரிய மனுஷனை கூப்பிடும் போதா நான் வெத்தல விடுங்க விடுமீங்க உங்க இம்ச பெரிய இம்சா அறிவு கேட்ட நாயே ஒரு பெரிய மனுஷனை கை கட்டி கூப்பிடலாம் அப்படின் அந்த வாத்தார் போறே அவ என்ன பார்த்தா ஏடா என்ன பாத்து மிச்சா நீ உனக்கு ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தியா போச்சு கடனை திருப்பி கொடுக்க மக்கல்ல இவன் மட்டும் அடிக்க சொன்னியா

சைக்கிள் எல்லாம் வச்சிருக்கீங்க சைக்கிள் வெச்சிருக்கேன்னு சைக்கிள் கட்டு மாமா சைக்கிள் தானே ஓட்டிருவோம் யாருக்கு இது வேலை காரணாய அடுப்பக்குதுவா நீனா ஒன்பது வயசா குடுப்பேன் எட்டுட்டி வச்சா எடுத்து குடிச்சிருவான் கேஷனாயா அடு பக்கத்துவ வா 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 டேய் ஆஹ் ஏன் பொட்டாட்டி கேட்டானா தொடலம்மான்னு கோயிலுக்கு நானும் சோரி சாமி கும்பு சொல்லு வேற எதாவது ஓய் போயிட சும்மா புதுசாக வந்த பொண்ணு மொத்த மொத்த பாக்கல அனுப்பிரும்பா மூஞ்சி முகர கட்டியும் பாரு வாம்மா

சரி அக்கம் பக்கம் பார்க்காதே ஆளை கண்டு மெரளாது இடுப்பை இடுப்பை ஓடிக்காது ஏண்டல் பாறை பிடிக்காது ஆ போலமா வா வா போலீஸ்காரன் சாப்பிடுன்னு சொன்னா போட்டுன்னு போட்டுட்டு ஓடியுது அக்கம் பக்கம் பார்க்காது அது சொ போட்டிருவா போட்டுருக்கு சே சே அந்த பக்கம் போகாத இந்த பக்கம் அ என்னம்மா என்ன பிடிச்சீங்க நான் நல்ல தானே ஓட்டுறேன் எங்க நீ நல்லா ஓடுற ஏன் பாறேன் இப்படி அப்படி ஓடிக்கிற சைக்கிள் நான் சாதாரணமா ஹெலிகாப்டர் கூட கத்துக்கலாம் சைக்கிள் ஓடுறது ஒண்ணு அவ்வளவு ஈஸி இல்ல இறங்க நான் நல்லா கத்து தர்றேன் ரைட்ல ஓடிச்சிக்க நெஃப்ட்டு ஓடிச்சிக்க ஆ அப்படியே சைஸ் போ எதுல யாரு வந்தாலும் கண்டுக்காத ஆஹ் அப்போ சரி பின்னால் சாஞ்சுக்க ஆஹ் அப்படிதான் ஓ சரி ஓச்சே நல்லா நீ கத்துக்கிட்டு நீ கத்துக்கிட்டு ஏய்

ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்க வீட்டுக்கு முன்னாடி ஓ ஓ நாய் மாதிரி கொடுப்பேன் சம்மதமா கணக்குதானே நான் சொல்லித் தந்தா உனக்கு நிச்சிக்கிட்டியா வா ஓ கச்சிக்கோ கணித்துக்கிழமை வர மாட்டீங்க யாரும் பாட்ட கூடாத பையன் நல்லா இருந்தாலும் மாலை முழுதும் விளையாட்டு என்று வழக்கப்படுத்தி கொள்ளு பாப்பா எங்க அவ

சொதே சொதே மாசி மாசோ ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே மாசி மாசோ ஆளான பொண்ணு மாமே உனக்கு தானே என்னங்க எதுக்கு கூப்பிட்டீங்க உங்க வீட்டுல இருக்கிற டெல்லி எரும்பு பாது எவ்வளவு கிடக்குன்னு நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன் எவ்வளவு நாளைக்கு தான் இந்த ஆள் நம்ம திட்டு வாங்குறது இனிமே நம்ம திட்டு வாங்க கூடாது இதே ரூபாய வச்சு நாம முதலாளி ஆயிடுச்சா வீட்டுல ஒக்கா ஒண்ணு இருந்ததா எப்படி இருக்கு உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு ஆகி போச்சா போ யோ

ஓய் தோறுங்கிறது எல்லாமே இந்த பல்ல சிலாகி சாப்பிடுங்க ஹே ஓரி உள்ள ஓவரினா மண்டையன் மளிகை கடை ஒரிஜினல் அப்ப இவ்வளவு நாள் நான் என்னை டூப்ளிகேட்டை வியாபாரம் பண்ண எனக்கு ரொம்ப ஜனம் விட்டுறான் மூணே நோட்டை திருப்பி திருப்பி என்னாகுடா கிழிஞ்சு போயிடும்

ஒரே அடி உன் தலை எடுத்து நான் குழம்பு வச்சிடறேன் ஒவ்வொரு வீட்லையும் மச்சினால தான் பிரச்சனை ஆகும் என் வீட்ல மாமியாரால பிரச்சனை ஆகி போச்சுடறான் ஏய் பையா என்னமா ராணி ஏய் முதலாளி தொழிலான்னுங்கிற வேறுபாடைய கூடாது எதுலையுமே சோசியல் வேணும்டா மத்த மடைய மாதிரி தொழிலாளிய பார்த்து நான் வேணும் திட்ட மாட்டேன் புரியுதா உம்போ டேய் அடுத்தவங்க காசுல எப்பவுமே சோசியலிசம் பேசாதீங்கடா அவங்க காசுல சோசியலிசம் பேசுகிறா ஏ பையா உண்டி திராட்சை எது வேணாலும் அள்ளி தின்னு வேலைக்காரன் தின்னது போத்தா வெளியில விற்கிறோம்னு கொள்ளை உடையவனா யாரு எதை பேசுறதுன்னு நாட்டுல விவசாயம் இல்லாம போச்சுடா கடையில என்ன இருக்கு கடை மட்டும்தான் இருக்குது நாமக்கிட்டி இருக்கா எது நாமக்கிட்டி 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 சிகிநெல்லு நாமத்தோட வெடிய காத்தால வந்து நின்னு நின்னு என் கடையவே நாசி பண்ணிட்டு இப்ப நாம கட்டி இருக்கானே நான் கேக்குறே நீ நெத்தி இருந்தா தான் நான் நாம போடுவே உனக்கு நெத்தியே இல்லவ புரியறடா நில்றேன் எங்க போனாலும் நான் உன்னை விட மாட்டடா அப்பா மகன டேய் பறந்து போனால் விட மாட்டேன் இந்த பக்கம் வந்த ஊருதுப்புக்கண்ணம் போட்டு